என் கவிதையின் நாயகரே கண்ணம்மாவாக நான் கவிஞனின் அரசன் நீயே தமிழின் முடிசூடா மன்னனும் நீயே தமிழ்காயின் செல்ல பிள்ளையும் நீயே உன்னுடைய கண்ணம்மாவாக நானே பராசக்தியை கண்டதில்லையே உன் கவிதை வடிவில் கண்டேன் பெண் போற்றுவதில் நிகர் யாரும் இல்லை புதுமை பெண் விடுதலை பெண் கண்டேன் அது கவிதை மட்டும் அல்ல எல்லோர் சிந்தையிலும் கலந்து விட்டாயே புரட்சி பெண்ணையே கண்டுவிட்டேனே உன் கவிதை வடிவில் தமிழ் வாழ்கிறது நீந்திர் வாழ்க வாழ்க பல்லாண்டு உன் புகழ் என் கவிதையின் நாயகரே கண்ணம்மாவாக நான் கவிஞனின் அரசன் நீயே தமிழின் முடிசூடா மன்னனும் நீயே தமிழ் தாயின் செல்ல பிள்ளையும் நீயே உன்னுடைய கண்ணம்மாவாக நானே பராசக்தியை கண்டதில்லையே உன் கவிதை வடிவில் கண்டேன் பெண்ணை போற்றுவதில் உனக்கு நிகர் யாரும் இல்லை புதுமை பெண் விடுதலை பெண் கண்டேன் அது கவிதை மட்டும் அல்ல எல்லோ சிந்தையிலும் கலந்து விட்டாயே புரட்சி பெண்ணையே விட்டேனே, உன் கவிதை வடிவில் தமிழ் வாழ்கிறது நீந்திர் வாழ்க வாழ்க பல்லாண்டு உன் புகழ்